சிவசிவ. திருச்சிற்றம்பலம். அதிபாதகர் யார்? இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 273ஆம் பாடலில் அருளியுள்ளார். பாடலை காண்போம். தாரகன் தன்னை சாதத் தடம் கடல் தளர்வார் தம்மை பாரகன் தன்னையும் பாரும் படைத்தவன் தன்னையும் பாங்கால் காரகன் தன்னை வாங்கும் கடவுளை கயந்த நெஞ்சர் நாரகர் மீளும் நாளும் பிறிது இயல் நவிற்றுவாமே என்பதாகும். இப்பாடலில் வரும் சாதம் என்றால் பிறப்பு என்று பொருள். சாதத் தடம் கடல் என்றால் பிறவியாகிய அகன்ற கடல். தளர்வார் என்றால் வருந்துகிறவர்கள். தாரகன் என்றால் தாங்குபவன். பாரகன் என்றால் கரையேற்றுபவன். பாரும் படைத்தவன் என்றால் பிரம்மன். பார் என்றால் நில உலகு. காரகன் என்றால் பண்ணுகிறவன். கயந்த என்றால் வெறுத்த. வாங்கும் என்றால் இழுத்து கொள்ளும். கடவுள் என்றால் சிவபிரான். நாரகர் என்றால் நரகத்தில் இருப்பவர். மீளும் என்றால் மீட்சி பெறும். பிறிது என்றால் வேறு. நவிற்றுவாம் என்றால் இனிமேல் உரைப்போம் என்று பொருள். இப்பாடலின் பொருளை காண்போம். பிறவியாகிய பெரும் கடலில் விழுந்து வருந்துகின்றவர்களை கரையேற்றுகின்றவனாகவும் உலகை தாங்குகின்றவனாகவும் உள்ள நாராயணன், உலக உயிர்களை படைக்கின்ற பிரம்மன் ஆகிய இருவரையும் ஊழி முடிவில் தம்மிடத்தில் ஒடுக்கிக் கொள்ளுகின்ற கடவுளாகிய சிவபெருமானை வெறுத்து இயல்கின்றவர்கள் யாரோ அவரே அதிபாதகர் ஆவார். அவர் நெடும் காலமாக நரகில் கிடந்து வருந்துவர். அவர்கள் மீட்சி பெறும் காலத்தை இந்த இயலுக்கு அடுத்து உள்ள ஸ்வர்க்க நரக இயலில் உரைப்போம். திருச்சிற்றம்பலம்.